வீடு கொடுத்த வலு மட்டும் சொல்லிட்டு போயிடுங்க.
இப்போ எந்த ஒரு கிரகமே ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் வந்து ஒரு ராசியில உட்காருதுன்னா ஃபர்ஸ்ட் ராசிநாதனுடைய வலு முக்கியம். அப்புறம் வந்து சாரநாதனுடைய வலு முக்கியம். அப்ப வீடு கொடுத்தவன் வந்து ராசிநாதன், சாரம் கொடுத்தவன் வந்து சாரநாதன். இப்போ ஃபர்ஸ்ட் பலம் வந்து என்னன்னா வீடு கொடுத்தவன் பலம் தான் முக்கியம். அப்ப கிரகம் நீச்சம் அடைந்தால் நீச்சம் நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்றால் நீச்சபங்க ராஜயோகம்ன்றான்.
சரி.
அப்ப என்ன அர்த்தம்? நீச்சம் நின்ற ராசிநாதன், அதாவது வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் பெற்றால் வீடு எந்த அந்த வீட்டுல இருக்கிறவனுக்கு வந்து நீச்சமா இருந்தா கூட அவன் வந்து பவர்ஃபுல்லா இருப்பான்றான். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி ஆனாலோ உச்சமானாலோ அந்த வீட்டுல இருக்கக்கூடியவன் ஆட்டோமேட்டிக்காக பலத்தை பெறுகிறார். காரக பலத்தை, ஸ்தான பலம் சொல்லக்கூடாது, பாவ பலம் சொல்லக்கூடாது, காரக பலத்தை பெறுகிறார். காரக பலத்தை பெறுகிறார். தசாநாதன் நின்ற வீட்டினுடைய அதிபதி வீட்டு கொடுத்தவன் அப்படின்னு சொல்லுங்க. அப்ப கண்டிப்பா அந்த தசாநாதன் வந்து சிறப்பா வீடு கொடுத்தவன் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தானா கண்டிப்பா அந்த தசை வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு வந்து கன்னி லக்னம், ஒரு கிரகம் வந்து சனி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சனி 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 தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சனி வந்து செவ்வாய் வீட்டுல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் வந்து வேற ஒரு வீட்டுல ஆட்சி பெற்றிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப வந்து என்ன அர்த்தம்? கண்டிப்பா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். அப்போ காரகன் வந்து அவன் ஆட்சி பெற்றதுனால செவ்வாயோட வீட்டு செவ்வாய் காரகன், அங்க பகையெல்லாம் பார்க்க கூடாது. சனிக்கு பகையாச்சு செவ்வாய் அப்படிலாம் பார்க்க கூடாது. அவன் வந்து நீச்சபங்க ராஜயோகம் பெற்றான், அதனால பலன் கொடுக்குறான். எப்படி பலன் கொடுப்பான்னா செவ்வாயோட காரக விஷயங்களை பலன் கொடுப்பான். அப்ப சகோதர ஒற்றுமை வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அப்ப சனி மகா தசையில சகோதர சகோதரிகள் வந்து நம்ம கிட்ட வந்து சேருவார்கள். அப்ப வந்து அந்த செவ்வாயோட காரகத்தை கொடுத்துருவாங்க.
சரி சரி. அதே அந்த செவ்வாய் நீச்சமாயிடுச்சுன்னா ரிவர்ஸ் வேலை செய்யும்.
செவ்வாய் நீச்சமாயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து சனி தசை நல்ல தசை தான், அந்த காரகம் வேலை செய்யாது. செவ்வாயோட காரகம் நிச்சயமா வேலை செய்யாது. இன் அதர் வேர்ட்ஸ் என்ன ஆகும்? சகோதரர்களுக்குள்ள பகை ஏற்பட்டுடும். சகோதர சகோதரிகளுக்குள்ள சண்டை ஏற்படும், பிரிவு ஏற்படும், வெட்டி மடிவாங்க, எல்லாம் நடக்கும்.
சரி.
Okay okay sir, thank you.